வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். நாம் இருக்கிற இடம் தூய அருளானந்தர் திருத்தலம், ஓரியூர். புனிதரை பற்றின சிறு வரலாற்று குறிப்பு உங்கள் பார்வைக்கு. இவர் மார்ச் மாதம் 1ஆம் தேதி 1647ஆம் ஆண்டு லிஸ்பனிலே பிறந்தார். 1662 டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி சேசு சபையிலே குருவானவரானார். 1673ஆம் ஆண்டு மார்ச் 15 இவர் இந்தியாவுக்கு வந்தடைகிறார். 1673 செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி கோவா செல்கிறார். அங்கே 1686 ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் முறை சிறை பிடிக்கப்படுகிறார். 1686ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மீண்டுமாக லிஸ்பன் நகருக்கு திரும்பிச் செல்கிறார். 1690ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி மீண்டுமாக அவர் இந்தியாவுக்கு வருகிறார். 1693ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி சிறை பிடிக்கப்படுகிறார் இரண்டாவது முறையாக. 1693ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 29ஆம் தேதி ஓரியூருக்கு அவர் கொண்டு வரப்படுகிறார். 1693ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி மறை சாட்சியாக அவர் இங்கே கொல்லப்படுகிறார். 1852ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி தூய பத்தாம் பத்திநாதரால் அருளாளர் பட்டத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார். அந்த பட்டம் அவருக்கு வழங்கப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி 12ஆம் பத்திநாதரால் புனித நிலைக்கு உயர்த்தப்படுகிறார் நம்முடைய செம்மன் புனிதர். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஓரியூருக்கு வாருங்கள். நீதிக்காக தலை வெட்டுண்டு மரித்த இந்த மாபெரும் புனிதரையும் அவருடைய பரிந்துரையையும் பெறுங்கள். நன்றி. நான் உங்கள் அகஸ்டின்.